Welcome to MNM Samayal. நாங்கள் வந்து டியோடாப்பில் வந்து வாங்கின பொருட்களை வந்து அன்பாக்சிங் பண்ணுறோம். பாருங்கள், இங்கே வந்து ரொம்ப விலை சீப்பாக இருக்குது. ஆனால் பொருளும் ஒரு பரவாயில்லாம தான் இருக்குது. இது வந்து இந்த சாக்கடையை வந்து குப்பை போகாமல் மூடுறது 9 ரூபா. அது எல்லாமே விலை ரொம்ப சீப்பு தான். இது தோட்டத்துக்கு தண்ணி ஊற்றுறது, அந்த பைப்பில் மாட்டிக்கிட்டு ஸ்போர்ட்ஸாக தண்ணி ஊற்றுறது. இது 40 ரூபா. நான் மொத்தமே வந்து 890 ரூபாய்க்கு தான் போட்டேன். இது வந்து இந்த செவத்தில் ஒட்டிட்டு கர்ச்சிப்பு இந்த மாதிரி ஏதாவது ஒரு துண்டு ஏதாவது உள்ளே வச்சுக்கலாம். அந்த ஓட்டைக்குள்ளே வச்சிட்டோம்னா அது நல்லா பிடிச்சிக்கிறோம். அது வந்து 3 சேர்த்தே வந்து 18 ரூபா. இது வந்து ஒரு கூடை மாதிரி ஏதாவது காய்கறி ஏதாவது வாங்கிக்கலாம். தோட்டத்துலேருந்து காய்கறி பறிச்சுட்டு வரலாம். அது வந்து 30 ரூபா. அது இந்த பாத்ரூம் மாதிரியே ஒரு செட்டப்பு, பென்சில் ஷார்ப்னர் இது. இங்கே பாருங்கள், அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. அதனால தான் வாங்கினேன் என் பேத்திக்கு. அந்த ஒரு பொம்மை மாதிரி இருக்குது, அதை உள்ளே வச்சுருக்காங்க. உள்ளே வச்சு அதை பூட்டியிருக்காங்க. அடுத்து வந்து இது தோட்டத்துக்காக வாங்கினேன். இது 90 ரூபா தான். மூணுமே சேர்த்து 90 ரூபா தான். இது வந்து 30 ரூபா, 33 ரூபான்னு நினைக்கிறேன். இது வந்து இந்த பிள்ளைங்களுக்கு பென்சில் பாக்ஸ், பென்சில் பேனா வச்சுக்கிறது. 12 ரூபா. இது இது செவத்தில் மாட்டிக்கிட்டு பேண்ட்டு இதெல்லாம் போட்டுக்கலாம். கொஞ்சம் வந்து பிளாஸ்டிக் வந்து கொஞ்சம் பரவாயில்லாம தான் இருக்குது. இருந்தாலும் வந்து 24 ரூபா 23 ரூபாய்க்கு பரவாயில்ல. இது வந்து சின்ன பிள்ளைங்க வச்சுக்கிற பவுச்சு நல்லா இருக்குது. இந்த சில்லற காசு போட்டு வச்சுக்கலாம், ஏதாவது தோடு இந்த மாதிரி போட்டு வச்சுக்கலாம். சின்ன குழந்தைங்க வந்து ரப்பர் இது மாதிரி போட்டு ஸ்கூலுக்கு கொண்டுட்டு போங்க. அந்த ஜிப்பு தான் கொஞ்சம் பரவாயில்லாமல் இருக்குது. ஆனால் நம்ம வந்து கொஞ்சம் ஜாக்கிரதையாக வச்சுக்கணும். இது ஐஸ் க்யூப்பு ஃப்ரிட்ஜில் வைக்கிறது 8 ரூபா. சோப்பு டப்பா இது 11 ரூபா. இது என் பேத்தி பேச விடுறாளா பாருங்கள். இது வந்து இந்த குழாயில் மாட்டிக்கிட்டு நம்ம எங்கிட்ட வேணாலும் திருப்பிக்கலாம் அந்த மாதிரி. எல்லா இந்த இது வந்து கொஞ்சம் பரவாயில்லன்னு சொல்லுவேன் நான். ஒர்த்து இது. இது 40 ரூபா. இது ஆனால் சில்வர், பியூர் சில்வர் கிடையாது. இது கனமாக இல்லை, கொஞ்சம் லேசாக தான் இருக்குது. பிளாஸ்டிக்கில் சில்வர் பெயிண்ட் அடிச்சிருக்காங்க. கொஞ்சம் பரவாயில்லாம தான் இருக்குது. இது வந்து ஹேங்கர் முயல் மாதிரி 8 ரூபா. இது நல்லா ஸ்ட்ராங்காக தான் இருந்தது, நல்லா இருந்தது. இது நகட்டப்பா, மோதிரம், தோடு, இதெல்லாம் செயின் எல்லாம் வச்சுக்கலாம். இந்த நடுவில் இருக்கிறத நம்ம தான் செட் பண்ணணும். இது வந்து கொலக்கட்டை செய்கிறது. அந்த ரவுண்டாக ஷேப்புக்கு செஞ்சுட்டு அதில் நடுவில் வச்சு நம்ம மடக்குவோம்ல அது. இது நைஃபு. இது 22 ரூபான்னு நினைக்கிறேன். 22 ரூபாயோ 30 ரூபாயோ, எல்லாமே ரொம்ப விலை சீப்பு தான். இது 4 ரூபா. இது டைனோசர் மாதிரி, இந்த இது மாதிரி. இது ட்ரெஸ்ஸில் இருக்க இந்த முடியெல்லாம் எடுக்கிறது. இந்த பிசுறு மாதிரி இருக்கும்ல ட்ரெஸ்ஸில் அது. இது வந்து நைட் லேம்ப்பு, இந்த சொறி வச்சுக்கலாம், 22 ரூபா. அதே மாதிரி இது வந்து இந்த சன்லைட்டில் வச்சு, சன்லைட்டில் சார்ஜ் ஏறி லைட்டு எரியுது. இது 4 ரூபா. சும்மா குட்டி இது ஓடும் தரையில். இது ஹெலிகாப்டரு, நம்ம செட் பண்ணணும். சின்ன குழந்தைங்க வந்து அதில் செட் பண்ணிக்கிடுவாங்க. இதுவும் ஹேங்கர் தான். இது ஆரஞ்சு பீலர், 4 ரூபா இது. இது ஒரு ஹேண்டில் இரும்பில் நல்லா ஸ்ட்ராங்காக தான் இருந்துச்சு. இது வந்து 60 ரூபா இது.